இங்க பாருமா, இது உன் வீடு மாதிரி நினைச்சுக்கணும், சரியா? உன் வீட்டுல எப்படி நீ மகாராணி மாதிரி இருந்தியோ அதே மாதிரி இந்த வீட்லயும் இருக்கலாம். பாக்க தானே போற, நீ எவ்வளவு சந்தோஷமா இங்க இருக்க போறேன்னு.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை.
நல்லா இருமா, நல்லா இரு.
ஓ, காத்தே வரல, ஃபேனை போடுவோம். என்னது இது, ஃபேன் சுத்த மாட்டேங்குது. ஐயோ அத்தை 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 எங்க போனீங்க அத்தை?
என்னம்மா?
அத்தை ஃபேன் சுத்த மாட்டேங்குது, மெக்கானிக் கூப்பிடலாமா?
ஃபேன் இப்படிதாம்மா சுத்தும், ஏன்னா நம்ம வீட்டுல லோ வோல்டேஜ்மா.
ஆ,
அங்க பாரு லைட் எல்லாம் எப்படி எரியுதுன்னு சொல்லிட்டு. இந்த வீட்டுல ஃபுல்லா லோ வோல்டேஜ்மா, இப்படிதான் இருக்கும் ஃபேனு. அதுக்காக நீ சத்தம் போட்டு கத்தக்கூடாது, சரியா?
என்னது இது, இவங்க எப்படி சொல்லிட்டு போறாங்க? நம்ம வேற காத்தே இல்லாம இருக்க முடியாதே. கடவுளே, இங்க என்ன பண்ண போறனோ தெரியல. அம்மா எத்தனை வாட்டிமா சொல்லிருக்கேன், ஸ்கூல்ல இருந்து வரும்போது ஏசி போட்டு வைங்க ஏசி போட்டு வைங்கன்ட்டு. ஏன் அப்படி பண்றீங்க? எவ்வளவு சூடா இருக்கு தெரியுமா வெளில?
ஆமா, இந்த அம்மா பெரிய மகாராணி, இவங்க வரதுக்கு முன்னாடி நாங்க ஏசி போட்டு வைக்கணுமா? கரண்ட் பில்லு யாரு உங்க தாத்தாவா கட்டுவாரு?
இல்ல, எங்க அப்பா தான் கட்ட போறாரு. போய் போடுங்கம்மா ஏசிய.
போடுற போடுற இரு.
ஷோ, இது கிச்சனா இல்ல ஃபர்னஸா? இவ்வளவு சூடா இருக்கு. என் ஃபேன் வேற எங்க இருக்குன்னு தெரியல.
என்னம்மா பண்ணிட்டு இருக்கு? இன்னும் வேலைய ஆரம்பிக்கலையா?
இல்ல ஃபேன் எங்க இருக்குன்னு தேடிட்டு இருந்தேன்.
ஃபேனா?
இல்ல இல்ல இல்ல, எக்ஸாஸ்ட் ஃபேனு.
எக்ஸாஸ்ட் ஃபேனா? அதெல்லாம் எதுக்குமா, சும்மா கரண்ட் வேஸ்ட்மா. இங்க பாரு எவ்வளவு பெரிய ஜன்னல் இருக்கு, திறந்து விட்டா அப்படி காத்தடிக்கும். திறந்து விட்டுக்கோ.
அடிக்கிற வெயிலுக்கு காத்து அடிச்சுட்டாலும் நான் எங்க அம்மா வீட்டுல எப்படியெல்லாம் இருந்தேன். அம்மா, இன்னைக்கு என்னம்மா சமையல்?
ஏய், இன்னைக்கு உனக்கு பிடிக்கும் என்ன மினி இட்லி செஞ்சிருக்கேன்.
என்னது இட்லியா? ஐயோ, எப்ப பார்த்தாலும் இட்லி தோசை இட்லி தோசை, வேற எதுவுமே பண்ண தெரியாதா? தள்ளுங்க, நான் போய் எனக்கு மேகி பண்ணிக்கிறேன்.
பண்ணிக்கோ.
ஐயோ, காத்தே வரலையே. அம்மா,
என்னடி இப்படி கத்திட்டு இருக்க?
ஏம்மா கிச்சன் உள்ள சூடா இருக்கு?
கிச்சன் சூடா இல்லாம பின்ன குளு குளுன்னா இருக்கும்.
ஒரு ஃபேன் இல்லையா?
இதோ இருக்கு எக்ஸாஸ்ட் ஃபேன்.
எக்ஸாஸ்ட் ஃபேன் இல்ல, ஒரு டேபிள் ஃபேனு.
டேபிள் ஃபேன் என்னத்துக்கு கிச்சன்ல வரப்போகுது?
எனக்கு காத்து வராம சமைக்க முடியாதுமா.
அப்ப நீ வெளில போ, நானே சமைச்சு தரேன்.
அதெல்லாம் வேணாம், நானே சமைக்கிறேன். எனக்கு ஒரு டேபிள் ஃபேன் மட்டும் தாங்க.
டேபிள் ஃபேனு கிச்சன்ல நீ ஓர போயிட்டு இருக்க, இருக்கு இரு உனக்கு.
ஐயோ, காத்தே வரலையே. இந்த மேகி ஆகுதோ இல்லையோ, 2 மினிட்ஸ்ல நான் நூடுல்ஸ் ஆயிடுவேன். அம்மா, எங்கம்மா போனீங்க?
இதோ வரேன்டி. என்னடி?
அம்மா, ஃபேன் எங்கம்மா?
இதோ கொண்டு வந்துட்டேன்
என்னது இது?
ஃபேனு.
இத்தனோடு இருக்கு.
நம்ம வீட்டுல இதுதான் இருக்கு.
சரி சரி, புடிங்க.
புடிக்கணுமா?
ஆமா,
என் தலை எடுத்து.
ஒழுங்கா புடிங்க. பாப்பா, என்ன சூடு என்ன சூடு. அம்மா, அப்பா கிட்ட சொல்லி பாத்ரூம்ல ஒரு ஏசி போட சொல்லுங்கம்மா. 2 நிமிஷம் கூட உள்ள இருக்க முடியல.
என்னது பாத்ரூம்ல ஏசியா உனக்கு?
மாமா மாமா, முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லுங்க, ஏன் திட்டுறீங்க?
உனக்கு அவ்வளவு தாண்டி மரியாதை.
நான்லாம் சுவிட்சர்லாந்துல பிறக்க வேண்டியவ. எல்லாம் என் அப்பாவை சொல்லணும். ஒரு வெள்ளைக்காரச்சிய கல்யாணம் பண்ணியிருந்தா நான் அங்க பிறந்திருப்பேன். போயும் போய் உங்களை கல்யாணம் பண்ணியிருக்கிறேன். ஐயோ, இவ்வளவு சூடா இருக்கே. எனக்கெல்லாம் வேர்வையே வந்ததே இல்லையே. எங்க அம்மா வீட்டுல எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன், இப்படி வந்து என்ன மாட்டி விட்டாங்களே. அடியே கிழவி, இரு, உன்னை இன்னைக்கு நான் பழி வாங்காம விடவே மாட்டேன். நான் எப்படி காத்து இல்லாம இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டனோ அதே மாதிரி நீயும் இன்னைக்கு கஷ்டப்பட போற. இரு. எஸ்.
ஐயோ, என்னது இது? ஃபேன் ஓட மாட்டேங்குது, கரண்ட் இல்ல போலியே. ஐயோ, காத்தே வரலையே. வெயில் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா தான் இருக்கு போல இருக்கு. அம்மாடி, கரண்ட் இல்ல போல இருக்கு.
அத்தை,
பக்கத்து வீட்டுல கரண்ட் இருக்கா பாருமா.
இன்னைக்கு ஃபுல்லா ஷட் டவுன் அத்தை, அதனால கரண்டே வராது.
ஷட் டவுனா? போச்சு போ. இன்னைக்கெல்லாம் நான் எப்படி சமாளிக்க போறேனே தெரியலையே. அடிக்கிற வெயில்ல ஓடிட்டு இருந்த இந்த ஃபேனு கூட இப்ப வேலை செய்யலையே. என்ன பண்றதுன்னு தெரியலையே.
என்ன பண்றதுனே தெரியல அத்தை.
என்ன பண்ணலாம்?
அத்தை இந்தாங்க அத்தை விசிறி.
நல்ல வேலை கொண்டு வந்தம்மா, ரொம்ப thanks. அம்மாடி, 2 நாளா ஒரே கை வலி, கை தூக்கவே முடியல.
அத்தை,
அதனால என்னால விசிறிக்கவே முடியாதும்மா. கொஞ்சம் விசிறியா?
மகாராணி மாதிரி இருக்க போறேன்னு சொல்லிட்டு கடைசியில என்ன வேலைக்காரி ஆக்கிட்டாங்களே.